அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக விட்டிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி, நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய பேராற்றல் திருவின் ஆற்றலாகவே இருக்கின்றது. அந்த திருவின் ஆற்றலே நம்முடைய சத்குருவினுடைய பேராற்றலாக அகிலம் உலகமெங்கும் வியாபித்திருக்கின்ற அனைத்து நகரும் நகரா உயிர்களிலும் பொருட்களிலும் அனைத்து ஜீவராசிகளிலும் நீக்கமற நிறைந்து படர்ந்து வியாபித்து ஆட்சி புரிகின்றது. அத்தகைய உயரிய பேராற்றல் நம்முடைய சத்குருநாதர், இறை அவதார புருஷர், ஹனுமனுடைய சிவரூபத்திலும் தோன்றியவர், சிவ மூலத்திலும் தோன்றியவர். இவ்வாறாக அவர் நாம் எவ்வாறு பாவிக்கின்றோமோ அந்த பாவனைக்கு ஏற்றாற் போல வெளிப்பட்டாலும் உயர்ந்த இறை அவதார தன்மையோடு இருக்கின்ற மூல அவதார புருஷர். ஆகவே அவ்வாறாக இருக்கின்ற அந்த முழு முதல் ஆற்றலை சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீசாயீ சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னையின் பாத கமலத்தில் மானசீகமாக சாட்சியாக அமர்ந்து கொண்டு அன்னை அறிவுறுத்தியதுடைய அனைத்து விஷயங்களையும் மறைபொருள் விளக்க உரைகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் பல்வேறான மூல உரைகளை எல்லாம் இங்கே ஒவ்வொன்றாக தொகுத்து உரைக்க கூறி சூக்ஷமமாக அறிவுறுத்துகின்றார். அவருடைய நேரடி கண்காணிப்பில் யானாக எதையுமே இங்கே உரைக்கவில்லை. அன்னையினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் அவரே உரைப்பதாக நீங்கள் பாவித்து ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் ஒரு சேர நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு உயரிய பண்புகளோடு வாழக்கூடிய தன்மையில் நாம் அனைத்தையும் ஏற்கக்கூடிய வகையில் பகவானுடைய சாய் சரித்திர பாராயணமும் சரி, மற்ற உபதேச அருள்மொழிகளும் அமைந்திருக்கின்றது. பகவான் இதற்காகத்தான் உருமாற்றி எளிமையான உரைநடை வாகிய தன்மையில் தம்முடைய குழந்தைகள் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டு அதை உள்வாங்கி பண்படுத்தி கொண்டு ஒரு உயரிய இறையை ஈர்க்கக்கூடிய சக்தியுடையவர்களாக எதிலும் பற்றில்லாமல் உயர்ந்த வைராகியங்களையும் நெறிமுறைகளையும் சத்திய பண்புகளையும் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு பகவான் இவ்வாறாக அவர் நமக்காக அறிவுறுத்துகின்ற உபதேச மொழிகளானது மிகவும் உயர்ந்த ஒரு சக்தி நிலையோடு நம்மை வியாபிக்க வல்லது. ஆகவே எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஆழமாக உள்வாங்கிக் கொண்டு அதனை உங்களுக்குள் அதனுடைய வார்த்தையாக நீங்கள் ஏற்காமல் முழு முதல் சாரத்தை ஏற்று உட்புகுத்தி கொண்டு அதன்படி வாழ முயற்சி மேற்கொள்ள வேண்டும். பகவானோடு மிக ஆத்மார்த்தமாக உயரிய சத்திய அன்பினால் நிலைமாறாது பக்தியும் அன்பும் செய்து அவரை இருக்க பிணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆழமான பிணைப்பினுடைய தன்மையினால் மட்டுமே நமக்குள் பகவானுடைய மூல ஆற்றல் வியாபித்து தன்னை உருவேற்றி கொண்டு நம்மை உருமாற்றம் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு தன்மையில் அது நமக்குள் உருப்பெற முடியும். ஆகவேதான் பகவான் இதனை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கின்றார். நான் என்கின்ற அகந்தையின்றி அகங்காரமின்றி வாழ்வதற்கு, சரீர பாவனையை தோற்பதற்கு சுய விழிப்புணர்வு தியானத்தையும் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது எளிதாகவே அந்த மனம் உடல் என்கின்ற தன்மையை நாம் விடுபட்டு ஒரு மனமற்ற தன்மைக்கு எளிதாக சென்றுவிட முடியும். நான் என்கின்ற சரீர பாவனை தன்மையை விடுத்து நாம் மாயை சுழற்சியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த ஒரு தன்மையாக, வழிமுறையாக இந்த நம்மை நாமே கவனித்தல் என்கின்ற சுய விழிப்புணர்வு தியான முறையானது நமக்கு ஒரு வழிகோலாக அமைகின்றது. மேன்மேலும் பகவானுடைய சகஸ்ரநாமத்தில் தினமும் இரண்டு நாமாக்களுடைய மறைபொருள் ஞான மூல சூட்சம உரையை இங்கே விவரித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இங்கே நாம் காண விரும்புவது ஓம் அகில சேதனா விஷ்டாய நமக என்கின்ற சகஸ்ரநாமத்துடைய மறைபொருள் விளக்கத்தை பார்ப்போம். அதாவது ஓம் அகில சேதனா விஷ்டாய நமக என்பது உயிர் பொருட்கள் எல்லாவற்றிலும் நிறைந்து இருப்பவருக்கு நமஸ்காரம் என்பதாக கருத்தில் கொள்ளலாம். அதாவது உலகில் உள்ள மனிதகுலம் உட்பட எல்லா உயிரினங்களுமே இயங்குவதாக காணப்படுகின்றது. ஆனால் அவை யாவுமே ஒரு சக்தியால் இயக்கப்படுகின்றன. இது அனைவருக்கும் தெரிந்தது, இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா உயிரினங்களிலும் அந்தர்யாமியாக விளங்கும் பரம்பொருளே மாயை என்னும் சக்தியை கொண்டு அவற்றை இயங்க வைக்கின்றது. உயிராக அந்த ஏகத்தின் ஒரு துளியாகிய உயிரே சிவமாக, ஜீவாத்மாவாக, உயிராத்மாவாக இயங்க வைக்கின்றது. அவனின்றி ஓரணுவும் அசையாது என்ற முதுமொழி இதையே எடுத்து காட்டுகின்றது.
இந்த தேகத்தில் அதனுடைய துளி அந்த ஆத்மா இல்லை என்றால், ஏகத்தின் ஒரு துளி, பரமாத்மாவின் ஒரு துளி, அதாவது சிவம் என்கின்ற சிவமாக, ஜீவாத்மாவாக, உயிராத்மாவாக இல்லை என்றால் நம்மால் எதுவுமே செய்துவிட முடியாது. ஆகவே ஸ்ரீ சாய் பகவான் எப்பொழுதுமே தாம் உடல் அல்ல, ஆதி எந்தமில்லா பரம்பொருளை என்ற அனுபவத்துடனேயே அவர் சாட்சியாக தன்னை எதிலும் இருத்திக் கொள்ளாமல் பற்றே இல்லாமல் அவர் இருந்தமையால் பரம்பொருளை போலவே அவரும் எங்கும் நிறைந்தவராகின்றார். ஷிரடி பகவான் வாழ்ந்த காலத்தில் எதிலேயுமே அவர் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. எதிலும் சாட்சியாக உற்று நோக்கி கொண்டு தன்னையே தனக்குள்ளே நாம் அனைவரையும் கண்டார். ஆகவேதான் அவரால் எங்கெங்கோ உள்ள எந்த ஒருவருடைய மனவோட்டம், செயல் பற்றிய அனைத்து விஷயங்களையும் அறிய முடிந்தது. அவர் மிகவும் உற்று நோக்கி தனக்குள் இந்த அகில உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் தன்னிலே ஏகமாக கண்டு உணர்ந்து தெளிந்து அனுபூதி அடைந்த உயரிய ஆற்றல். ஆகவே அவர் சாட்சியாக எதிலும் பற்றில்லாமல் விழிப்புணர்வோடு நம்மை கண்காணித்து ஆளக்கூடிய உயரிய ஆற்றல். அவர் பஞ்சபூதங்களையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த சக்தியானவர். ஆகவேதான் பஞ்சபூதம் நம்மளுடைய ஐம்புலங்களையும் இயக்குகிறது, அதாவது பஞ்சேந்திரியங்களை இயக்குகின்றது. ஆகவே பஞ்சேந்திரியங்கள் மூலமாக நாம் என்னவெல்லாம் ஈர்த்து பேசி உட்கிரகித்து காதால் கேட்டு நாவால் உரைத்து இருக்கின்றோமோ அத்தனை விஷயங்களையும் அவர் எளிதாக உள்வாங்கி உற்று நோக்கி நம்மை செயல்பட வைக்கக்கூடிய உன்னத ஆற்றல். ஏனெனில் நாம் எவ்வாறெல்லாம் எதன் மூலமாக உள்வாங்குகின்றோமோ வெளியிடுகின்றோமோ அந்த தன்மையை பொறுத்துத்தான் நம்முடைய எண்ண அதிர்வுகள் தான் இனிவரும் காலத்தை இயக்குகின்றது. ஆகவேதான் நாம் ஈர்த்து கொள்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எண்ணுகின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாம் ஆவல் கொள்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாவால் உரைக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே பகவான் அதனை மிக கவனத்தோடு, அதுக்கு தான் விழிப்புணர்வு தியானத்தை மேற்கொள்கிறார். விழிப்புணர்வு தியானத்தினுடைய முழு முதல் பலனானது நாம் மன எண்ண அதிர்வுகளிலிருந்து விடுபட்டு ஒரு மனமற்ற தன்மைக்கு செல்வதற்குத்தான் பகவான் அந்த விழிப்புணர்வு தியானத்தை மிகவும் கவனமாக அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஏனெனில் உங்களுடைய அனைத்து விஷயங்களிலிருந்தும் எண்ண அதிர்வுகளிலிருந்தும் மாயை சுழற்சியிலிருந்தும் விடுபடக்கூடிய உயர்ந்த ஒரு தன்மையாக இந்த விழிப்புணர்வு தியானமானது உங்களுக்கு ஒரு உயரிய வழியை காண்பிக்க வல்லது. நீங்கள் ஈர்த்து வைத்திருக்கின்ற அனைத்து எண்ணங்களும் நிகழ்வுகளும் ஆவல்களும் ஏக்கங்களும் உங்களை சுற்றி ஒரு மனதில் பதிந்து உங்களை இயக்கக்கூடிய வகையில் அது மிகவும் ஆழமாக பதிந்து பொதிந்து கிடக்கின்றது. அதற்கு தினமும் உருவேற்றிக் கொண்டே இருக்கின்றீர்கள். உயிர்ப்போடு அது இயங்குகின்றது, உயிர் கொடுத்து கொண்டே இருக்கின்றீர்கள். ஏனெனில் அதனை நீங்கள் கவனியாது இருந்தீர்களானால் அது இன்னும் மேலும் மேலும் உங்களை அச்சுறுத்தி கொண்டு இனி வரும் வாழ்வில் இயக்க முறைகளில் நீங்கள் ஈர்த்து வைத்திருக்கின்ற, ஆவல் கொள்கின்ற, மனதில் இருக்கின்ற அனைத்து எண்ண அதிர்வுகளும் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை முழுவதும் இயக்கக்கூடிய ஒரு வழிகோலாக அது அமைகின்றது. ஆகவேதான் பகவான் நம்முடைய எண்ணங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். மனதை கவனியுங்கள், செயலை கவனியுங்கள், எதனை உள்வாங்குகின்றோம், எதனை வெளியிடுகின்றோம் என்கின்ற அந்த விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட்டீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உன்னத உயரிய வாழ்க்கையை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறுகின்றார். அனைத்தும் நம்மிடமே என்று கூறுகின்றார். ஏனெனில் நாம் எதனை ஈர்க்கின்றோம், எதனை வெளியிடுகின்றோம், எந்த ஒரு எண்ணங்களுக்கு அதிகம் மதிப்பிடுகின்றோம், மதிப்பளிக்கின்றோம், எந்த விஷயத்தில் கவனம் செலுத்துகின்றோம் என்பதெல்லாம் ஒரு சுய விழிப்புணர்வோடு கவனித்து நம்மை நாமே பண்படுத்திக் கொண்டால் நம்முடைய வாழ்க்கையானது எந்த ஒரு தாழ்வான செயல்முறைகளுக்கும் இகழ்வான ஒரு நடைமுறை நிகழ்வுக்கும் நம்மை உட்படுத்திக் கொள்ளாது. நாம் ஒரு நேர்மையான சத்திய உண்மை பாதையில் நடைபெற இந்த சுய விழிப்புணர்வு என்கின்ற இந்த தன்மையானது நமக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக அமைகின்றது. ஆகவேதான் பகவான் அவ்வாறே வாழ்ந்தார். தன் வாழ்ந்த காலத்தில் அவர் சாட்சியாக பற்றில்லாமல் மிகுந்த விழிப்புணர்வோடு வாழ்ந்த காரணத்தினால் இன்றளவும் கூட அவர் நம்முடைய அனைத்து எண்ண ஓட்டங்களையும் நம்முடைய செயல்பாடுகளையும் பஞ்சேந்திரியங்கள் மூலமாக ஈர்த்து வைத்திருக்கின்ற அனைத்து அதிர்வுகளையும் மிக துல்லியமாக கண்காணித்து நம்மை கடைத்தேற்ற ஒரு உயரிய ஒரு விழிப்புணர்வுடன் கூடிய ஆற்றலாக அவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த விழிப்புணர்வோடு இயங்கக்கூடிய தன்மையில் பகவானுக்கு ஈடு யாருமே இருக்க முடியாது. ஏனெனில் தன்னை சார்ந்த முழுமையாக சரணாகதி அடைந்த எந்த ஒரு பக்தனுடைய வாழ்க்கையிலும் அது முழுவதுமாக அவனை தனக்குள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக அவர் மிகுந்த விழிப்புணர்வோடு கண்காணித்து ஒரு உயரிய பாதையில் வழிநடத்த அவர் முனைப்போடு சேவகனாக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக நாம் பார்க்க விரும்புவது ஓம் அகில வேத சம்பிரதாய நமக என்று பொருள்படுகின்றது.
அதாவது ஓம் அகில வேத சம்பிரதாய நமக என்பது அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவோருக்கு நமஸ்காரம் என்பதாக பொருள்படுகின்றது. ஆகவே மனிதன் கொடுப்பது நிலைப்பதில்லை, இறைவன் அளிப்பது அழிவதில்லை என்கிறார் பகவான். அதாவது பக்தன் விபீஷணனுக்கு இலங்கை என்னும் ராஜ்யத்தை அளித்து அவனை இலங்கைக்கு அதிபதியாக பட்டாபிஷேகம் செய்து வைத்த ஸ்ரீ ராமபிரான் கூறுகின்றார், விபீஷணா, நீண்ட காலம் என்னால் அளிக்கப்பட்ட இந்த அரசை பரிபாலனம் செய்து வருவாயாக என ஆசை அளிக்கின்றார். ஸ்ரீராமபிரானாலேயே அளிக்கப்பட்ட செல்வமான அரசை விபீஷணனிடமிருந்து யாரால் அழித்துவிட முடியும்? என் கருவூலம் நிரம்பி விடுகின்றது குழந்தைகளை, வண்டிகள் கொண்டு வந்து அள்ளி செல்லுங்கள் என்று அழைக்கின்றார் பகவான். அதாவது ஞான விஷயங்களை கூறுகின்றார். யாரும் தடுத்து எம்மை ஆட்கொண்டு உங்களுடைய அன்பினால் பிணைத்து கொண்டு எம்முடைய கஜனாவில் இருக்கின்ற அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள நீங்கள் முற்படவில்லை என்றும் வருந்துகிறார். ஏனெனில் பகவானுடைய அனைத்து தன்மைகளும் வழங்குவதற்காகவே அவர் தன்னுடைய பேராற்றலை தாய்மையுணர்வோடு நமக்காகவே அவர் உருமாற்றிக்கொண்டு செயல்பட முனைகின்றார். ஆகவே எம்முடைய கஜனா நிரம்பி விடுகின்றது. உங்களில் பலர் என்னிடம் வந்து பல விஷயங்களை கேட்கின்றீர்கள், ஆனால் எனக்கு ஞான மார்க்கத்தை அதற்கான ஒரு உயரிய தன்மையை காட்டுங்கள் என்று யாருமே கூறவில்லையே. ஆகவேதான் அவர் அவ்வாறு கூறுகின்றார். யாருமே இவ்வாறு எடுத்துக்கொள்ளவில்லையே என்று ஏங்குகிறார் பகவான். பகவான் குறிப்பிடுவது அருட்செல்வம் அழியாத அழிக்க முடியாத ஆன்மீக ஞானம் என்னும் செல்வமே. பகவான் அதற்காக ஏக்கமோடு இருக்கின்றார். நம்முடைய குழந்தை ஒரு ஞான மார்க்கத்திற்கு விதையாக யாருமே நம்மிடம் கேட்கவில்லை என்று கூறுகின்றார். அவரிடமிருந்து வடே பாபா போன்ற பலரும் அடிக்கடி பணம் பெற்று சென்றார்களே அல்லாது அவரிடமிருந்து அரிய பொக்கிஷம் அவர்கள் பார்வையில் படவில்லை. பலர் அவருடைய கஜனாவிலிருந்து சகல சௌபாக்கியத்தை மட்டும் பெற்றுக்கொள்வதற்கு துணிந்தார்கள் தவிர அவருடைய உயர்ந்த ஞான வழி மார்க்கத்தினுடைய அச்சாணியாக பகவான் திகழ்ந்தாலும் அதனை எடுத்துக்கொள்ளாமல் அவரை ஒரு வெற்று காட்சி பொருளாக உருவாக்கி அவருடைய அறியாமையினாலும் அகந்தையினாலும் தன்னுடைய இக வாழ்வில் இயக்க முறைகள் செயல்பாடுகளில் பகவானை உட்புகுத்தி கொண்டு அதற்காகவே அவரிடம் ஏக்கம் கொண்டு சில விஷயங்களை பெற்றிருக்கின்றனர். பகவானும் மிகுந்த தாய்மையுணர்வோடு தன்னை நாடி வந்த அனைத்து குழந்தைகளுக்கும் அவர் நிறைந்த செல்வத்தையும் பண்புகளையும் ஒரு உயர்ந்த வழிகாட்டியாக இருந்து பல விஷயங்களையும் அவர் வழங்கி அருள்பாலித்து அவர்கள் எவ்வாறெல்லாம் பாவித்து தன்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவ்வாறெல்லாம் பகவான் அவருக்குள் உருவேற்றி ஒவ்வொரு தனி மனித உயிர்களையும் வழிநடத்தக்கூடிய தன்மையில் மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்படுகின்றார். பகவான் மேலும் கூறுகின்றார், நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உங்களிடம் நிலையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உங்களை அனைத்திலிருந்தும் பாதுகாக்க முடியும் என்று கூறுகின்றார். பாருங்களேன், உண்மையான நிலையான பக்தியும் விசுவாசமும் நம்பிக்கை பொறுமையும் ஆழமான தூய்மையான அன்பினால் பிணைத்துக் கொண்டால் மட்டுமே நமக்காக அவர் அனைத்து செயல்பாடுகளில் உருவேற்றிக் கொண்டு நம்மை உருமாற்ற முடியும் என்று பகவான் கூறுகின்றார். இதனை மூல சுசத்திய உரையாக எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் கூறுகின்றார், சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டு வாருங்கள். நீங்கள் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உங்களது வாழ்க்கையில் இல்லாவிடில் உங்களது வாழ்க்கையை பறிபோய்விடும் என்றும் மிகவும் சற்று எச்சரிக்கையோடு கூறுகின்றார் பகவான். நாம் கேட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அவர் ஒரு மிகச்சிறந்த பல்கலைக்கழகம் ஆச்சாரியன், தாயுமானவன், உயர்ந்த ஆன்மீக வழிகாட்டி, இறை அவதார புருஷர். ஆகவே பகவான் கூறுவதை நாம் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு உள்வாங்கி நாம் அவ்வாறாக அவரை ஏற்றுக்கொண்டு உயர்ந்த ஒரு மார்க்கத்தில் நம்மை நாமே செதுக்கிக் கொண்டு நம்முடைய பாதையில் நாம் வைராகியத்தோடு பயணம் செய்ய நாம் முனைப்போடு இருக்க வேண்டும். மேலும் கூறுகின்றார், எனது அன்பு குழந்தைகளை, உனக்கானது ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தமடையாதே. உங்களுக்காக ஒன்று, ஒரு விஷயமானது, ஒரு பொருளானது நிராகரிக்கப்படுகின்றது என்றால் நீங்கள் வருத்தமடையாதீர்கள். அதைவிட மேலான ஒன்றை உங்களுக்கு நான் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று நம்புவீராக. பாருங்கள், இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை எமது குழந்தைகளை. கலிகாலம் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் எமது குழந்தைகளே. அவ்வாறான காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்பொழுது கலியின் ஆட்டம் அங்கு என்ன செய்ய முடியும் எமது குழந்தைகளே? நியாயவாதிகள் முன் யாராலும் யாராலும் நிரந்தரமாக நடிக்க முடியாது. நான் தண்டத்திற்காக இருக்கிறேன், இங்கு புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன் எமது குழந்தைகளை. நீ கலங்காதே, நீ என்றுமே எனது அன்பிற்குரிய குழந்தைகள் தான். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் என்றும் காலியாகவே வைத்திருப்பேன் எமது குழந்தையை என்று கூறுகின்றார். பகவான் நமக்காக பல விஷயங்களை உருவாக்கி மிக சிறந்த ஒரு சத்திய பாதை நம்மை அனைவரையும் பயணிக்க வைக்க அவர் மிகுந்த முனைப்போடு இருக்கிறார். அவர் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், ஆழமான தூய்மையான உள்ளார்ந்த நிலைமாறாத சத்திய அன்பினாலும் பண்பினாலும் ஒரு சிறு குழந்தையாக களங்கமில்லாது மனதோடு களங்க விழித்து கொண்டு மனதை பஞ்சு பொதியாக வைத்துக் கொண்டு அகந்தையின்றி அகங்காரமின்றி பகவானுடைய பாத கமலத்தில் நாம் இருந்தோமேயானால் பகவானுடைய அனைத்து விஷயங்களும் நாம் கேட்காமலேயே அவர் கொடுப்பார். மேலும் அவர் எதிர்பார்ப்பது தேவையற்ற ஆவல் கொள்ளுதலையும் இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்வாக வாழ இயலாமல் மேன்மேலும் பல விஷயங்கள் மேல் ஆவல் கொண்டு ஏக்கம் கொள்வதை விரும்பவில்லை. நமக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எதனை கொடுத்தால் நாம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதெல்லாம் பகவானுக்கு முற்காலமும் தெரியும். ஆகவே பகவான் நம்முடைய அத்தியாவசியான தேவைகளுக்கு முதன்மையான முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு நம்முடைய தேவையில்லாத எதிர்பார்க்கின்ற ஆவல் கொள்கின்ற எண்ணங்களுக்கு அதனுடைய நோக்கம் சரியாக இருந்தால் மட்டுமே நிறைவேற்றுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் பல விஷயங்களை கேட்கலாம், ஆனால் பகவானுடைய சமூகத்தில் எது நல்லது, எதனை கொடுத்தால் நம் குழந்தைகள் மிகவும் சந்தோஷமாக உயரிய பாதையில் அவருடைய வாழ்க்கையை சிறக்க வைக்க முடியும் என்கின்ற கோணத்தை சிந்தித்து மிகுந்த விழிப்புணர்வோடு ஒரு தெளிவான ஒரு உயர்ந்த நோக்கத்திற்கு மட்டுமே பகவான் அனைத்தையும் வழங்குவார். ஆகவே தேவையற்ற ஏக்கம் கொள்ளுதலையும் நிறைவடையாத ஆசைகளை வைத்துக்கொண்டு நாம் பிரார்த்தனை என்கின்ற பேரில் அவரிடம் பிரார்த்திக்காமல் இணக்கமாக பேசி அவர் அளித்த அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி இறைக்கும் குருமார்களுக்கும் நாம் பிறந்தது முதல் இப்பொழுது வரை இருக்கின்ற அனைத்து நம்மை சார்ந்த நமக்கு உதவி செய்த அனைத்து உயிர்களுக்கும் நாம் உண்ணும் உணவுப் பொருளுக்கும் நன்றி கூறி வந்தோமையானால் நாம் எளிதாக பிரபஞ்ச பேராதிக்கத்தில் நம்முடைய உயிராத்ம தொடர்பு கொண்டு உயர்ந்த ஒரு தன்மையில் பயணிக்க ஒரு ஏதுவான ஒரு வழியாக இந்த நன்றி கூறுதல் என்கின்ற ஒரு தன்மையானது வழி காண்பிக்கின்றது. ஆகவேதான் பகவான் கூறு நன்றி கூறுதல் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. நன்றி கூறிக்கொண்டே இருங்கள், பார்க்கலாம். நிறைவோடு இருங்கள். தேவையில்லாத ஆசைகளை வகுத்து கொள்ளாமல் கொடுத்ததை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இயல்போடு பிறரை பார்த்து அவ்வாறு வாழ வேண்டும் இவ்வாறு வாழ வேண்டும் என்றில்லாமல் நமக்கு உரிய வஸ்துக்களோடு மன நிறைவோடு உயர்ந்த ஒரு பண்புகளை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற வைராகியத்தை வளர்த்து கொண்டு வாழ்ந்தால் போதுமானது. நோய்நொடியில்லா வாழ்க்கை, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், கல்வி அறிவு, உயரிய பண்புகள் இவையெல்லாம் எமக்கு வேண்டும். சிறந்த உயரிய பண்புகளோடு வாழக்கூடிய தன்மையை எங்களுக்கு தாருங்கள் எங்களுடைய சத்குருவே என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நோயில்லா வாழ்க்கைக்கு அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நிறைந்த கல்வி அறிவை கேளுங்கள். இவ்வாறாக எது அத்தியாவசியமோ, எது தேவையோ, நம் வாழ்க்கைக்கு எது உயர்வான ஒரு தன்மையோ அதனை மட்டுமே பகவான் வழங்குவார். நாம் எது கேட்டாலும் வழங்கக்கூடிய தன்மை அவர் அல்ல. அவர் நமக்கு என்ன தேவையோ, எதனை கொடுத்தால் நம் வாழ்க்கை சிறக்குமோ அதனை மட்டுமே வழங்கக்கூடிய உயரிய விழிப்புணர்வு உள்ள ஒரு பேராற்றல். ஆகவே நாம் பகவானுடைய பாத கமலத்தில் அமைதியாக அவருடைய உபதேச மொழிகளை படித்து பின்பற்றி நம்முடைய இயல்வாழ்வை இயக்க முறைகளில் நாம் மிகுந்த முனைப்போடு, நம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு செயலாற்றினால் அதற்கான தீர்வை பகவான் வழங்குவார். இப்பொழுது பகவான் இன்றைக்குரிய ஆசீர்வாத அருள்மொழிகளை வழங்க முன்வந்திருக்கின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் இனிய நாளாக எம்முடைய ஆசீர்வாதங்களையும் உபதேச மொழிகளையும் பெற்று சிறப்பாக உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்கின்ற நாளாக அமைய வாழ்த்துகின்றேன். உங்கள் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் ஒற்றுமையும் சாந்தமும் மன நிம்மதியும் ஏற்பட நான் ஆசி வழங்குகின்றேன். உம்முடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய மனதில் இருக்கின்ற குறைகள் நீங்கி கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி உங்களுடைய தொழில் உத்தியோகத்திலும் உள்ள குறைபாடுகள் நீக்கப்பெற்று நீங்கள் ஒரு உயர்வான பாதை நோக்கி செல்வதற்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் நான் வழங்குகின்றேன். எம்முடைய உபதேச மொழிகளை ஆழமாக கேளுங்கள். மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்குவதற்கு எம்முடைய சுய விழிப்புணர்வு தியானத்தையும் நீங்கள் பின்பற்றி வாருங்கள். உங்களுடைய மனதில் உள்ள தேவையற்ற எண்ண அதிர்வுகள் நீக்கப்பெற்று நீங்கள் உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்க பெற்று சித்தம் தெளிவடைந்து நீங்கள் ஒரு உயர்ந்த ஒரு பாதையை நோக்கி பயணிக்க இந்த பிறவி எடுத்த பலனை நீங்கள் பெறுவதற்குரிய தன்மைகளை வளர்த்து கொள்ள நான் ஆசி வழங்குகின்றேன். ஆகவே எமது குழந்தைகளை எதற்கும் அஞ்ச வேண்டாம். எம்முடைய உபதேச மொழிகளையும் புனித வேத நூலான சாய் சரித்திர பாராயணத்தையும் தினமும் ஒரு பக்கமாவது படித்து உள்வாங்கி ஆழமாக அதனுடைய உண்மை பொருளை உணர்ந்து அங்கே கொடுக்கப்படுகின்ற வார்த்தைகளை மட்டும் உள்வாங்காமல் அதில் இருக்கின்ற அடங்கியுள்ள சூட்சம உயரிய தன்மைகளை உணர்ந்து தெளிந்து உட்புகுத்தி கொண்டு அதன்படி வாழ முயற்சி செய்யுங்கள். எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆகவே எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாது உண்மை நோக்கத்தோடு உண்மையாக நிலைமாறாத அன்போடு என்னை பூஜித்தால், சரணாகதி அடைந்தால் யான் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பாதையை காண்பிப்பேன். ஆகவே குழந்தைகளை அமைதியாக பொறுமையுடன் கூடிய விசுவாசத்தோடு காத்திருப்பீராக. வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க என்று பகவான் ஆசி வழங்குகின்றார். ஆகவே இந்த ஆசியையும் உபதேச மொழிகளையும் உள்வாங்கி மேன்மேலும் பகவானுடைய பாத கமலத்தில் மிகுந்த உள்ளார்ந்த பக்தி செய்து பூஜித்து தூய்மையான அன்பால் எதிர்பார்ப்பில்லாத பிணைத்து கொண்டு நாம் வாழ்ந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை மிக சிறந்த ஒரு உயரிய வாழ்க்கையாக மாற்றப்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே சாயியை பணிவோம். அண்ட சராசரத்திலும் சாந்தி நிலவனம் அனைவரும் சாய் குழந்தைகளாகிய நாம் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய ஒரு களத்தை உருவாக்குவோம். அங்கே சத்தியம், உண்மை, மனிதநேயம், தனிமனித ஒழுக்கம், தவம், தானம், புறங்குறாமை, வஞ்சகமின்மை ஆகிய உயரிய பண்புகளோடு நாம் வாழ்ந்து பிறரையும் அவ்வாறு உயரிய பண்புகளை பெற்று வாழுமாறு நாம் முடிந்தளவு சொற்களால் உபதேசித்து உள்ளார்ந்த அன்பினால் சகோதரர்கள் நேசித்து முடிந்தளவு தான தர்மத்தை செய்து அகண்ட பிரார்த்தனையை மேற்கொண்டு நாம் பிறரையும் அவ்வாறாக அந்த உயரிய பண்புகளோடு வாழ நாம் உதவிகரமாக எடுத்துக்காட்டாக இருப்போம். ஆகவே எமது குழந்தைகளை வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சா.